தங்கச்சி, அண்ணா, அக்கா எப்படிங்க இருக்கீங்க? இது நம்ம லைஃப் சேஞ்சிங் வீடியோ மெசேஜ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இம்பார்ட்டண்டான சப்ஜெக்ட்டுங்க. டெய்லியும் நம்ம ஃபேஸ் பண்ணுறது எப்படி அதை டேக்கிள் பண்ணலாம், எப்படி நம்ம ஓவர்டேக் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ பைபிள்லேருந்து நம்ம ஒரு இன்சிடென்ட் பார்க்க போகிறோம். பைபிள் அப்படின்னு உடனே நீங்கள் மதம் அப்படின்றத நீங்கள் யோசிக்காதீங்க. வீட்டில் எரேசர் இருந்தாலும் சரி, இல்லை கடையிலையாச்சும் வாங்கி எரேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம எப்பயுமே மதத்தை குறித்து பேச மாட்டோம், ஓகேங்களா? சரி, பைபிளில் பார்த்தீங்கன்னா ஈசாக்குன்னு ஒரு நபர் இருக்கார். அவர் வந்து கடவுளுடைய பிள்ளை. அந்த தேசத்தில் ரொம்ப பஞ்சம் உண்டாகுது. ஆனால் இவர் விதை விதைக்கிற இடத்துல நல்ல செழிப்பு உண்டாகுது. இதை பார்த்த ராஜா நேராக போகிறார் ஈசா கிட்ட. ஏன்பா நாங்கெல்லாம் பஞ்சத்தில் அடி வாங்கிட்டு இருக்கோம், நீ பாட்டில் என்ன பண்ணிட்டு இருக்க, செல்வந்தனா ஆயிட்டே போற, அதனால நீ எங்களோட பலத்தவன் ஆகிற, தயவுசெய்து இந்த இடத்த விட்டு என்ன பண்ணிடு, கிளம்பிடு அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் என்ன பண்றாரு, வேறொரு இடத்துக்கு போய் தண்ணீர் துறவு தோன்றாரு. அந்த இடத்துல தண்ணீர் வர ஆரம்பிச்சிருது. இதை பார்த்த ஜனங்க எல்லாருக்கும் பொறாம வந்துடுது. எல்லாம் ஒன்று கூடி போயிட்டு, இப்போ இங்கே பாரு, இது வந்து எங்க இடம், இது வந்து உங்க அப்பா இடம் இல்லையே, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அங்கே போய் சண்டை போடுறாங்க. உடனே அந்த இடத்தையும் விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு போறாரு. அங்கேயும் சண்டை போடுறாங்க. நாலாவது இடத்துக்கு போறாருங்க. அங்கே போய் தண்ணீர் துறவு தோன்றாரு. அங்கே யாருமே சண்டை போடல. அப்பா இப்பயாச்சும் நிம்மதியாக விட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஈசாக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு ரெகபோத் அப்படின்ற ஒரு பேரை இடுறாரு. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னா பொறாமை. ஸோ இந்த பொறாமை வரும்பொழுது ஜனங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம மேலே கோவத்தையும் எரிச்சலையும் காட்டுவாங்க. நம்மளே யோசிப்போம், ஏன் இவங்க நம்ம மேலே எப்போ பார் கோவப்படுறாங்க, ஏன் நம்மளை பார்த்தாலே எரிச்சல் ஆகிறாங்க அப்படின்னா அந்த பொறாமையோடைய ரியாக்ஷன் தான் அது. ஒரு சில பேர் கவனிச்சிருக்கீங்களா, ஒரு சில பேர் பார்க்குற பார்வையில நம்ம ஒரு மாதிரி ஆயிடுவோம், அந்த இடத்துல அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுவோம். ஸோ அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் பொறாமையோடைய ரியாக்ஷனுங்க. பைபிள் பொறாமை பற்றி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கலாத்தியர், ரோமர் இந்த அதிகாரத்துலலாம் லிஸ்ட் ஆஃப் பாவம் வந்து எழுதப்பட்டிருக்கு. அதில் நடுவில் பொறாமை அப்படின்றது எழுதப்பட்டிருக்கு. அப்போ பொறாமை என்பது பாவம் என்பது பைபிள் சொல்லுதுங்க. நானும் சின்ன வயசுல பொறாமைப்பட்டிருக்கேங்க. ஆனால் பட் இப்போ நான் ரைட் now என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, மற்றவங்களை போயிட்டு நம்ம மனதார நல் மனசோட, அதாவது நம்ம பொறாம மனசு உள்ளே வச்சுக்கிட்டு வெளில பேசக்கூடாது, உள்ள நல் மனசோட நம்ம அவங்கள போயிட்டு நமக்கு ஒருவேளை அவங்களுடைய அவங்க வச்சிருக்கிற ட்ரெஸ் ஏதோ ஒன்று நமக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அதனால அப்ரிஷியேட் பண்ணி அவங்க நல்லா வாழ்த்திட்டு வாங்கலேன், அவங்க மனசில் ஒரு சமாதானம் காணப்படும். ஸோ லோ குவாலிட்டியான மைண்ட் செட்டு தான் இந்த பொறாமை. அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் அதை இதை தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து ஹை குவாலிட்டியான மைண்ட் செட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிடுவோம். ஸோ நம்ம நல்லது எதுன்றதை சூஸ் பண்ணிக்குவோம். அடுத்த மெசேஜில் நம்ம வேற ஒரு காரியத்தை பார்க்கலாம். So don't miss it. Keep வாட்சிங் from your sister Joy. Bye.